Kovai Astro நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் 29, 2025 சனிக்கிழமை ராசி பலன். மேஷம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பணவரவுக்கு உகந்த நாள். உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. ஆஞ்சநேயரை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை. முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் யோசிக்கவும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6. விஷ்ணுவை பூஜிக்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே, வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் அவசர முடிவுகள் வேண்டாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 5. சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யவும். கடகம் ராசி நண்பர்களே, பணவரவுக்கு நல்ல நாள். செலவுகளை கட்டுப்படுத்தவும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. அம்மனை வழிபடவும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் வேலை தொடர்பாக சாதகமான தகவல் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. சூரிய பகவானை வழிபடவும். கன்னி ராசி நண்பர்களே, உடல் நலனில் சிறிய கவனக்குறைவு இருக்கலாம். ஓய்வெடுத்து செயல்படவும். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் 7. விநாயகருக்கு விரதம் இருக்கவும். துலாம் ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தொடர்பாக அனுகூலமான சூழ்நிலை. அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் 8. துர்க்கை அம்மனை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, பணவரவுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். அதிர்ஷ்ட நிறம் கிரே. அதிர்ஷ்ட எண் 4. அனுமனை வழிபடவும். Dhanusu ராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகள் எடுக்கும் முன் யோசிக்கவும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. குருவை வழிபடவும். மகரம் ராசி நண்பர்களே, உடல் நலத்திற்காக ஓய்வு அவசியம். நிதி நிலை முன்னேறும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 10. காளி அம்மனை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே, நல்ல முடிவுகள் எடுக்கும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 11. சுக்கிர பகவானை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் உழைப்பு பலிக்கும். அதிர்ஷ்ட நிறம் வானவெள்ளி. அதிர்ஷ்ட எண் 12. மகாலட்சுமியை வழிபடவும். இன்று உங்கள் நாள் ஆரோக்கியமாக. நன்றி.